அம்மா என்பவள் காத்திருப்பவள். நினைவுகளிலெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அம்மா என்பவள் மெலிந்த தேகமும் கந்தலான உடையும் அணிந்தவள். சமையல் பாத்திரங்களுக்கு முன்பு வியர்வை துடைப்பவள். நெருப்பை சீராக வளர விடுபவள். அழுக்கு துணிகளை அள்ளி கொண்டு போய் ஆற்றிலே அலசுபவள். அவை உலரும் நேரத்தில் கரையோர காடுகளில் நட்ட யூகலிப்டஸ் கன்றுகளுக்கு நீர் வார்ப்பவள். நினைவுகள் எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அம்மா என்பவள் வயலில் விளைந்த காய்கறிகளை கூடைகளில் விற்பவள். மீந்தவற்றை உப்பு சேர்த்து உலர வைப்பவள். நள்ளிரவு வரை பொட்டல்களில் அறுத்த உளுந்தம் பயிர்களை திருகைகளில் வைத்து திரிப்பவள். அம்மா என்பவள் குழந்தைகளை உறங்க வைத்து கணவனுக்கு காத்திருப்பவள். மூன்றாம் ஜாமத்தில் பணிவிடைகள் போல் சிலவற்றை தன் கணவனுக்கு செய்ததை பிள்ளைகள் அறிந்த பின்னும் வெட்கமற்ற அதிகாலையில் ஊற வைத்த தானியங்களின் மேல் உலக்கை குத்துபவள். நினைவுகள் எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் வறுத்த கம்பு மாவரைத்து உலர்ந்த ஈசல்களில் கருப்பட்டி தூவி கலந்து தருபவள். உமிகள் கட்டிய துணியை சூடாக்கி ஒத்தடம் தருபவள். அம்மா என்பவள் பணியாரம் சுட்டவள். வடித்த சுடுகஞ்சியில் தனது கணவனது வேட்டியை முக்கி எடுப்பவள். பொதுவில் அழியவிட்ட குளத்து மீன்களை உலசுபவள். சேவற்கட்டில் ஜெயித்த சேவல்களின் இறகுகளை வெந்நீரில் கொய்து குழம்பு சமைப்பவள். கிண்ணிக்கோழி முட்டைகளை அடை வைப்பவள். தன் மகள் ருதுவான நாட்களில் கால்களை கட்டிக்கொண்டு அழுதவள். நினைவுகளெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரியாததெல்லாம் மாதா கோயில் மணியோசைக்கு தனது சமையல் கட்டில் முக்காடிட்டு ஏன் கண்ணீர் சொரிந்தாள் என்பதும், ரசத்திற்கரைத்த அம்மியில் ஏன் அரளி விதைகளை தட்டினாள் என்பதும். எனது சந்தேகமெல்லாம் கஞ்சியிலிட்ட விரைத்த ஆடைகள், பொதுவில் அழியவிட்ட மீன்கள் மற்றும் உடல் முறுக்கி பட்டை கலற்றும் அந்த யூகலிப்டஸ் மரங்களின் மீதுதான். செல்மா பிரியதர்ஸன், தெய்வத்தை புசித்தல் என்னும் கவிதை தொகுப்பிலிருந்து.